என் செல்ல குழந்தையே, எதை நினைத்து கொண்டு இந்த பதிவினை கேட்கின்றாயோ அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்களை எப்போதுமே சரியாக கேட்டுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உனக்கு நிச்சயமாக தெரியும். என் பிள்ளையே, நான் இன்று உனக்கு சொல்லப் போகின்ற இந்த வாக்கிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை இனி என்னவாகும் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வேண்டுதல் நீ எதை நினைத்து கொண்டு கேட்கின்றாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்போது உன் வராகி உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் சர்வ சாதாரணமாக உன் முன்னால் வந்து விடுவதும் இல்லை. அவ்வளவு எளிதாக உன் வேண்டுதல் நிறைவேறிவிடும் என்ற வாக்குறுதியையும் தருவதும் இல்லை. இன்று உனக்கு இந்த வாக்குறுதி கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாக்கில் உனக்கான வாழ்க்கை பிறக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? ஆனால் என் பிள்ளை இன்று இந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருப்பதனால்தான் இந்த தாயானவள் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதமான விஷயத்தை உன் கண் முன்னால் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் அது சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ எந்த விஷயத்தை நினைத்து கொண்டு அது உன் கைகளில் அப்படியே கிடைக்கும். யாருக்கும் இந்த வாக்கின் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவர்களுக்கு சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். என்ன வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்கு உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்க எப்போதுமே உன்னோடு நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நான் உன்னை விட்டு விடுவேன் என்று நினைக்காதே. ஏதாவது ஒரு கட்டத்தில் அம்மா நமக்கு உதவி செய்வாள், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றி விடுவாள் என்று நீ எண்ணிய அந்த எண்ணம் இந்த சூழ்நிலை உனக்காக மாற்றிக் கொடுக்கின்றது. என் பிள்ளையே, வருத்தப்படாமல் அம்மாவினுடைய வாக்குகளை தெளிவாக கேட்டு உன் வாழ்க்கையை நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் இன்னும் சில நாட்களில் உனக்கு தெரிய வரும். எந்த ஒரு வேண்டுதல் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் கொடுக்காமல் இத்தனை காலம் தாமதிக்க வைக்குதோ அந்த வேண்டுதல் தான் இப்போது உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. கஷ்ட நேரம் என்பது யாருக்கும் தான் இல்லை. உனக்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் ஒன்றும் அத்தனை சர்வ சாதாரணமாக வந்துவிடவில்லை. உன்னுடைய மனது சற்று ஏற்றுக்கொண்டது. இந்த வாழ்க்கை இதற்கு பின்னால் மிக பெரியதொரு சந்தோஷம் ஒளிந்து கிடக்கின்றது. இந்த சுயட்சமான எல்லாம் உனக்கு முன்கூட்டியே தெரிந்து விடாது. நீ நினைப்பாய் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சோதனை, எவ்வளவு வேதனை என்று சொல்லி மனம் வருந்தி என்னவென்று இதனுடைய உண்மை இதில் இருக்கின்றதா? அந்த சுயட்சமான உண்மை பின்னால் உனக்கு தெரியும் போது இந்த கஷ்டத்தை சந்தித்து வருத்தப்படுவாய். அன்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது. அதனால் தான் நமக்கு இத்தனை காலமும் தாமதமாக நம் வாழ்க்கையில் நம் கையில் கொடுத்து விட்டு என்று என் பிள்ளை நான் உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை வேதனைகளையும் தீர்த்து கொடுக்கின்றேன். உனக்காக என்ன வேண்டுதல் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருகிறேன். என் பிள்ளையே, மனதிற்குள் நீ கொண்ட எண்ணங்கள் தான் இவற்றை எல்லாம் தீர்மானிக்கும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாயானவள் உன்னை தேடி வந்த பிறகு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் பல மடங்கு நேர்மையாக வேண்டும். அம்மா, நீ சொல்வதையெல்லாம் நான் செய்கின்றேன், ஆனால் எனக்கு ஒன்று நடக்கவில்லை, எனக்கு செய்து கொடு என்று சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்கின்ற இந்த ஒன்று வார்த்தையை உன்னுடைய வார்த்தையானது உனக்கு எந்த பதிப்பையும் இந்த தாயானவளை நம்பி கொண்டிருக்கின்றாயோ மற்றவர்கள் மனதை பாதிக்குமானால் இந்த அம்மாவை வணங்கினால் நமக்கு ஒன்றும் கிடைக்காததா என்று என்ன தோன்றும் போது இது போன்ற எண்ணங்கள் உனக்குள் இருக்கிறது என்று அதை உனக்குள்ளேயே வைத்துக்கொள். இந்த எதிர்மறை எண்ணங்களை பார், நீ திணிக்க கூடாது. இதைதான் அம்மா எப்போதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் உன்னை வந்து சேரவில்லை என்பதற்காக மற்றவர்களுக்கும் அது கிடைக்காது என்று நீ தீர்மானித்து விடக்கூடாது. அதை தீர்மானிக்கின்ற உரிமை உனக்கு ஒருபோதும் கிடையாது.
அதற்குத்தான் எப்போதுமே நான் சொல்கின்ற விஷயம் நேர்மறையான எண்ணங்கள் இதுவரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது. எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டது என்று அதை உன்னை மட்டும் பாதிப்பது கிடையாது. உன்னுடைய வார்த்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் இருந்து உனக்கு நல்லதை செய்து கொடுக்கும் போது நீ மற்றவர்களுக்கு ஒரு நாளும் கெடுதலை மட்டும் நினைத்து விடாதே. பொறுத்திருந்தாய் அல்லவா இத்தனை காலமும், இன்னும் சில காலம் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக என் பிள்ளை நீ என்றுமே நீ இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேண்டுதலை வைக்கின்றாய் என்றால், இதுதான் வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால், அந்த விஷயத்தை அடைவதற்காக நீ என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்திருக்கின்றாய் என்பதில் சற்று கவனம் வேண்டும். நீ அதை பெறுவதற்கு உன்னாலான முயற்சிகளை நிச்சயமாக செயல்படுத்தி இருக்க வேண்டும். இல்லை என்றால் எந்த ஒரு தகுதி உனக்கு வளர்ந்தால் அந்த விஷயம் உனக்குள் கிடைக்கும் என்று இறுக்கி அந்த தகுதியை உனக்குள் வளர்க்குவது முயற்சிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். முயற்சிக்கு பலன் நிச்சயம் உண்டு. உன்னுடைய உழைப்பிற்கு பலனும் நிச்சயம் உண்டு. இந்த பலனை பெற்றுக்கொள். என் பிள்ளை எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, அதனால் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் என்று நான் கொடுக்கின்ற உறுதி வாக்கினை பெற்று கொண்டால் போதும். என் பிள்ளை நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உன் முன்னால் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைத்த அற்புதங்கள் எல்லாம் உன் முன்னால் நிச்சயமாக நடக்கும். கஷ்ட காலம் என் பிள்ளைக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உழைந்து கிடைக்கின்ற சந்தோஷ காலமும் உன் முன்னால் தெரிய வரும். நான் அத்தனையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். என் பிள்ளையே, நேர்மறையான சிந்தனைகளோடு எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வராகி உனக்கானதாக மற்ற நீ எல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ செய்து கொண்டிருந்தால் போதும். வெற்றி என்ற ஒன்று என் பிள்ளை உன்னை தேடி நிச்சயமாக வரும். நீ கேட்கின்ற வெற்றியினை நான் ஆத்தமாக உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். வெற்றியை உன் மனம் மகிழும்படி உன் கைகளில் தருவேன் என்று இனிமேல் என் பிள்ளை ஒரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் சந்தோஷமாகவே நடக்கும்.
யாரும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுத்து விட முடியாது. யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த இரக்கங்களும் வந்து விடாது. இரக்கம் வந்தாலும் யாராலும் உனக்கு ஏற்றம் வருவதும் இல்லை. இதை நீ தெரிந்தால் உண்மை. அதனால் இந்த தாய் என்னை நம்பி நீ துணிந்து வந்து விட்டாய். நிச்சயமாக உயரத்திற்கு கொண்டு செல்வேன். நீ ஆசைப்பட்ட இடத்தை அடையப் போகின்றாய். நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னே உனக்கு நிச்சயமாக வெற்றி யோகம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. குழந்தைக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்காகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.